தே எசன்ஷியல்ஸ் நிறுவனம요 வெல்கம் டு ஆல் ஸ்கின் சர்வீஸ் அப்ட் 250% ஆல் ஹேர் சர்வீஸ் அப்ட் 20% டர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை ஃபார் booking அப்பாயின்மெண்ட்ஸ் 9840677057 ரெட்டரோ <try> ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம் வணக்கம் சார் நமஸ்காரம் உட்ரோ ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம் दीर्घायुष्मान பவா எல்லாரும் நல்லா இருக்கணும் ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் இது இப்படி தான் இது இப்படி தான் ஸோ இந்த விஷயங்களை நோக்கி போனா எல்லாமே சிறப்பா நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம் சந்திர கிரகணம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சோ அத பத்தின ஒரு விளக்கம் நிறைய பேருக்கு அத பத்தி தெரியும் தெரியாமலும் இருக்கலாம் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்கன்னா நம்மளால அதை பெருசாக கண்டுக்கிறது கிடையாது ஒரு டைட்டே தானே சரி ஒரு விஷயம் கேட்குறது இதை கண்டுக்கணுமோ கண்டுக்க கூடாதா கண்டிப்பாக பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு சந்திர கிரகணம்னாவே அது பாதிப்பு கொடுக்கும் சந்திரன்னா மனோநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானமா செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துல இருந்து நைட் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அந்த ஹோல் நைட்ல ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எஃபெக்ட் இருக்கு கண்டிப்பா இதுல என்னன்னா அஞ்சு ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது அஞ்சு ராசிக்கு பேசிகளா இந்த சந்திரகிரகணம் சத்தியமா நல்லது பண்ணாது முதல் ஒன்னே கும்பம் தான் அதுக்கப்புறம் துலாம் அதுக்கப்புறம் மிதனம் ராகு வந்து ராசி லக்னத்துல உட்கார்ந்து அது பாதிப்பு கொடுக்கும் அதனால இப்ப அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை பெருசு பண்ற மாதிரிதான் மனோ நிலையை கேடுக்கும் மனசு பொதுவாவே சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை ராகு உட்காந்துருக்கு ஆனா அந்த சந்திரன் ராகு சேர்க்கும் பொழுது மனசு மட்டும் கிடையாது நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மள ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அழுத்துற மாதிரி நிலமை

கன்னியா ராசிகள் இந்த மூன்று ராசிகளுக்கும் அல்லது மூன்று லக்னங்கள்ல பறக்கிறவங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு சிறப்பு சார் பொதுவாக வந்து எல்லா ராசிகளுக்கும் சொன்னீங்க ஸோ ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே சந்தேகம் வரும் மேசத்துக்கு சொல்லுங்க ரிஷபத்துக்கு சொல்லுங்க எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் ஸோ இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கொடுக்குது பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது அப்படிங்கறது தான் வரையஸ்தானம் மட்டும் கிடையாது ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகக்கூடிய ஸ்தானமும் பன்னெண்டாம் இடம் தான் போகக்கூடிய ஸ்தானமும் பன்னெண்டாம் இடம் தான் அதே மாதிரி வேற ஒரு பிளேஸ்க்கு நம்ம ஜாப் லெவல்ல ஷிஃப்ட் ஆகக்கூடிய ஸ்தானமும் பன்னெண்டாம் இடம் தான் இப்ப பன்னெண்டாம் இடத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு ரகசியமா இருக்க விஷயங்கள்லாம் இப்ப பெருசா வெளியே வரும் சில பேருக்கு பைல்ஸ்ல ப்ராப்ளம் வரும் சில பேருக்கு உட்கார இடத்துல கட்டி தள்ளி உட்காருங்கிற மாதிரி நம்ம வடிவேல் சொல்கிற கதையை இப்படி ஒரு மாத்தெல்லாம் கொடுக்கும் நிறைய பிரச்சனைகள் மறைமுகமான இடங்கள்ல ஏற்படும் ஒரு சில பேர் வீட்டில் டாய்லெட்ல பிரச்சனை கொடுக்கும் இல்லை போடக்கூடிய சாக்கடையில ப்ராப்ளம் அதெல்லாம் சரி பண்ணுங்கிறது நிறைய செலவு கொடுக்கும் சின்னதாக சொல்லணும்னா எப்படி செலவு கொடுக்கும் ஒரு சில பேருக்கு மெயினாக உடம்புல ஏதோ ஒரு பாட்டில் பாதிப்பு கொடுத்து சர்ஜரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனை கொடுக்கும் வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ பாட்டி இருக்காங்களோ அத்தை இருக்காங்களோ அல்லது உங்க அப்பா சைடு பாட்டி இருக்காங்களோ அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவாங்க இல்லை அவங்க போய் நீங்க பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிற மாதிரி வரும் சில பேருக்கு இடமாற்றமே பிரச்சனை நம்ம நல்லா இருக்கோன்னு போயிருக்கோம் ஆனா அந்த இடமாற்றம் நமக்கு ஒத்துக்கல சார் பயங்கரமா கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எனக்கு சரியா இல்லை போன இடமே ஒரு ஃப்ராடு பசங்க மட்டும் இருக்காங்க நான் போய் நல்லா இருப்பேன்னு நினைச்சேன் ஆனா இந்த இடத்துல வந்து வேலையே நிக்காத போல் இருக்கு எல்லாமே அதாவது நம்பர் ஒன் டுபா கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள்ல நீங்க போய் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அதை கண்டுபிடிக்கிற நேரமே இதுதான் ஓகே இவ்வளவு நாள் எப்படியோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பாங்க ரெண்டு மாசமா ஒண்ணும் தெரியல இப்பதான் தெரியுது உனக்கு சம்பளமே கொடுக்க மாட்டான்னுங்கிறேன் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆறுது ஹாஸ்பிட்டல் வந்து சிகிச்சை பெற்று வெறுவி வருவது இந்த கட்டி எதாக இருந்ததுன்னா அதை வெளியே எடுத்துட்டு சரி பண்ணி வருது இந்த மாதிரி டைம் பீரியட்ல பொதுவாக பெண்களுக்கு கர்ப்ப இஷ்யூ கொடுக்கும் ஸோ மெயினாக இந்த பன்னெண்டாம் இடம் ஒரேஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்குன்னா யாரெல்லாம் மீனத்தில் பிறந்து யாரெல்லாம் வந்து அரபு நாடுகள் உட்காந்துருக்கீங்களோ மலேசியாவில் உட்காந்துருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய ஒரு செலவை பண்ண போறீங்க வரையம் பண்ண போறீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண போறீங்க அது மூணுமே எது நல்லதுன்னு பார்த்து தகுந்த மாதிரி நீங்க டிசைட் பண்ணுறது பெட்டர் எந்த விஷயத்தையுமே ஓப்பனாக வெளியே சொல்லாமல் இருக்கிறது தான் பெட்டர் இந்த நிறைய ஸ்தானத்தில் உட்காந்ததுன்னா நம்ம மாறின இடமே நமக்கு பிரச்சனைங்கிறது அப்புறம் தான் புரியும் அதனால எந்த இடத்துலையுமே சங்கடங்கள் கொடுக்கும் சம்டைம் சைக்கலாஜிகளாக ரொம்ப டவுன் ஆகும் அப்போல்லாம் பண்ண வேண்டியது ஒம்பது தடவை உள்ள மூச்சு இழுத்து வெளியே விடணும் உள்ள மூச்சு இழுக்கும்போது உங்க கஷ்டத்தை நினச்சிக்கணும் வெளியே விடும்போது அது பஸ்மமான மாதிரி நினச்சிக்கணும் இந்த யோகாசனத்துல முக்கியமான ப்ராக்டிஸ் இது இந்த தியானம் செய்ய செய்ய உங்களுக்கு இந்த நாற்பது நாளுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நடக்காது நீங்க நல்லா இருப்பீங்க சிம்பிள் நீங்க பண்ண வேண்டிய ஒரு ஆப்ஷனே கிடையாது சரணாகதி தான் டைரக்டா சுவாமி கோவிலுக்கு போங்க சிவன் கோயிலுக்கு போய் சரணாகதி காலில் விழுந்து வணங்குவதுதான் மீனராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பேரானந்தம் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரணும்னு சொல்லி வேண்டிக்கலாம் எல்லாருக்குமே இந்த சந்திரகிரணத்துல பாதிப்புகள் ஏற்படக்கூடாது அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்கு தான் நம்ம இந்த பலன்களை சொல்றோம் இந்த ஆங்கிள் இதெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்கு நீங்க பாத்துக்கணும்னு தான் மட்டும் இதை சொல்றோம் உங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்கணுங்கிறதுக்காக சொல்லலை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கோம் அதனால் எல்லாருமே அதை கரெக்டாக சொல்லக்கூடிய விதானத்தில் புரிஞ்சுக்கக்கூடிய விதானத்தில் எடுத்துக்கணுன்னு என்னுடைய தாழ்மையான ஒரு விண்ணப்பம் இதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார் அந்த சந்திரகிரகம்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு தெரியிறது பாம்பு வந்து நிலமை விழுங்கிருமா அப்படின்னு சொல்லுவாங்க நில கிரகங்கள் சொல்லுவாங்க சோ ராகுக்கும் கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு ஸோ அதற்கான நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும் எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும் நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க அந்த நேரங்கள பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தனிச்சிருந்தா அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க ஸோ அது எதற்காக சார் சொல்ல ரெண்டு விஷயமா ராகு கேதுங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள் விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ராகு கேதுனா விஷம் அதனால ராகுன்னா அலோபதி மெடிசன் லாஜிக் வகை சொன்னா தான் அதனால வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜிலாம் நிறைய கேள்விப்படுவீங்க எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆயிடும் சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம் விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும் அதனால பாத்தீங்கன்னா விஷத்தின் மூலியமாக தான் ஆன்டிவெனமே ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா இதெல்லாம் ஒரே லாஜிக்ல வரக்கூடிய காம்பினேஷன் தான் இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது ஒரு ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்து அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்தோடைய அனுகிரகத்திலின் நாள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நான் நினைச்சேன் பத்து நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெய்வம் அனுகிரகம் அப்படி ஒரு கர்ப்பதாரணை இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி இல்ல சூரியன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்துல ஏற்பட்டாலும் சரி அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க வயித்துல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும் நமைக்கும் சோ வயிற்று வயிற்று சொரியாத மீன் அரிக்குதுலாம் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கர்ப்பமா இருந்தா என்ன சொல்லுவாங்க தண்ணி குடிக்கணும் ஏதாவது சாப்பிட்டுடே இருக்கணும் சோ வந்துட்டு நம்ம எந்த டயர்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க சோ கையெல்லாம் ஆட்டிடாத எதுவும் பண்ணிடாத வெறும் சாமி வந்து அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள் அந்த மாதிரி சொல்லும் போதுதான் சொல்லுவாங்க டு பி மோர் நேச்சர் அதாவது என்னன்னா நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட் எல்லாம் உட்காந்து நிறைய பேர் வந்து லேடீஸ் வந்து கர்ப்பணி சேர்க்குறது வந்து தான் படுப்பாங்க அப்போல்லாம் பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்கள் பிட்ச்சு போடுறது போர் டிகிரின்னு சொன்னேக கட் பண்ணி போடுறது இதெல்லாம் விஷமாக மாறும் இதெல்லாம் தோஷமாக மாறும் அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க ரெண்டாவது கண்டிப்பாக புவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கணும் இல்லைன்னு சொல்ல கர்ப்பிணி ஸ்திரிகள் தான் சொல்றேன் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது தூங்கி எதிரிச்ச பாருங்க காலால் சரியா போகுது இது எல்லாத்துக்கும் விமோசனம் உண்டுமா மெயினாக அதாவது என்ன பண்றீங்க தர்ப்பம் இருக்கும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இந்த பூஜா சோமான் ஸ்டோர்ல தர்பா இருக்கும் நீங்க வந்து ஒரு நாலு கிலோ வந்து அருமையான மா வரைச்சு வச்சிருக்கீங்க நாளைக்கு கால இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த நாலு கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது அந்த தர்ப புல்ல பிச்சு நைட்ட நீங்க போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டா சந்திரகிர டைமிங் அந்த கம்பு நிக்கிற நிறைய வீடியோஸ் நீங்க பிசிக்கலா பாத்துருப்பீங்க திஸ் இஸ் ரிசல்ட் அதே சூரிய கிரகணமா இருந்தாலும் அதுதான் நடக்கும் ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமா இருக்கும் ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியா இருக்கும் கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதுமா அதனாலதான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க கர்ப்ப கிரகமும் க்ளோஸா இருக்கணும் கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு அமைதியா இருக்கணும் லாஜிக் இதுதான் அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜப்பதப்பா அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும்

ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஆஞ்சநேயர் பிடிக்குன்னா ஹனுமத் கவச்சன் சொல்லலாம் விஷ்ணு சகஸ்திரநாமா சொல்லலாம் உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபா எடுத்துக்கலாம் அதை நீங்கள் ஒன்போது ஐம்பத்தி ஆறுக்கு முதல் குழையல் சென்டர் அது முடியாதது பார்த்தீங்கன்னா ஒன்னு ஐம்பத்தாறு தான் முடியுது அதனால பதினோரு மணி இருபது நிமிஷத்துக்கு சென்டர்ல இன்னொரு குழியல் ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதுல வந்து உக்காரோம் அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனா தெரியும் அந்த டைம் வந்து இது பண்ணும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்னு ஐம்பத்தி ஆறு முடிதான் ஒன்னு ஐம்பத்தி ஒம்பதுக்கு தான் குழியல் முடிச்சிட்டு தான் மறுபடியும் சானா சந்தியாகனம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலா அது நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசா கண்டுக்க மாட்டாங்க ஆனா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குளிக்க முடியாது தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்ல அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்க மட்டும் சாப்பிடறா முடியுமா அப்படி கிடையாது பண்ணா கரெக்டா பண்ணும் இப்ப என்னன்னா நைட் நீங்க குளிக்க மாட்டீங்க கரெக்டா நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பா நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷா காஃபி போடுறது பாலே அப்பதான் உங்களுக்கு வந்து புதுசா காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணோம் பொதுவாக சந்திர கிரகணம் கொஞ்சம் ஒரு விஷயம் தான் இதுக்கு எளிய பரிகாரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரே தான் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம் பூர்ண கும்பம் ஒரு கலசம் எடுத்துக்கணும் இல்லைன்னா நீங்க பூஜா சமூக ஸ்டோர்லேயும் கிடைக்கும் அதுல வந்து நெல் பயிர் போட்டுக்கலாம் நெல்லா போட்டுக்கோங்க அதுல ஒரே ஒரு துண்டு தர்பத்துண்டு அதாவது தர்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க அது கொஞ்சோண்டு போட்டுட்டு பதினோரு ரூபா மினிமம் நீங்கள் தட்சணை வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு அதாவது பூஜை செய்யக்கூடிய வேத விற்பன்னர்களுக்கு நீங்கள் தானம் செய்திங்கன்னா இந்த ஒரு கலச தோஷம் அதாவது இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்